முயலும் ஆமையும். ஒரு காட்டில் பல மிருகங்கள் வசித்து வந்தன. அங்கு வசித்து வந்த முயலுக்கு தானே இக்காட்டில் வேகமாக ஓடுவேன் என்ற கர்வம் இருந்தது. இதனால் அனைத்து மிருகங்களையும் மதிக்காமல் நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் காட்டில் ஒரு விளையாட்டுப் போட்டி நடந்து கொண்டிருந்தது. அப்போது முயல் மெதுவாக நகரக்கூடிய ஆமையிடம் ஏளனமாக தன்னுடன் ஓட்டப்பந்தயத்திற்கு வருமாறு கேட்டது. இதனை கேட்ட ஆமை முதலில் மறுத்தது. ஆனால் முயலோ விடுவதாக இல்லை. எனவே முயலின் கர்வத்தை அடக்க வேண்டும் என்று நினைத்த ஆமை ஓட்டப்பந்தயத்திற்கு தயாரானது. முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தயம் என்ற செய்தியை கேட்ட காட்டில் உள்ள விலங்குகள் அனைத்தும் ஓட்டப்பந்தயம் நடக்கும் இடத்திற்கு கூடின. ஓட்டப்பந்தயம் தயாரானது. இலக்கை நிர்ணயித்தவுடன் முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயத்திற்கு ஆயத்தமானார்கள். ஆமையை விட பன்மடங்கு வேகமாக ஓடும் முயல் வேகமாக ஓடியது. முயலோ வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது பாதி வழியில் ஒரு அழகிய தோட்டத்தை கண்டது. அதனை கண்ட முயலுக்கு ஒரு ஆசை, இங்குள்ள காய்கறிகளை நாம் சாப்பிட்டு விட்டு பிறகு ஓடலாம், ஆமையார் மெதுவாகத்தானே வருவார், அவரால் நம்மளை ஜெயிக்க முடியாது என்ற எண்ணம் ஏற்பட்டது. எனவே தோட்டத்திற்குள் புகுந்தது. தோட்டத்தில் உள்ள காய்கறிகளை உண்ட பின்பு சற்று உண்ட களைப்பினால் ஓய்வெடுத்துவிட்டு பின்பு செல்லலாம் என நினைத்தது. ஆனால் ஆமையோ அது ஓய்வெடுக்கும் தூரத்தை கடந்து இலக்கை அடைந்தது. இதனை கண்ட முயலோ வேகமாக ஓடியது. எனினும் ஆமையை ஜெயித்தது. இதனை கண்டு முயல் வெட்கி தலைகுனிந்தது. தன்னுடைய கர்வத்தினால்தான் தான் இப்போட்டியில் தோற்றதை என்பதை உணர்ந்து முயல் ஆமையிடம் மன்னிப்பு கேட்டது. This video sponsored by Genreviews. Gen ரிவ்யூஸில் products எல்லாமே ரிவ்யூ பார்த்து நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். நீங்களும் வாங்கிக்கோங்க. Okay, bye.